We know the Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை என்ன பார்க்க போறோம்? வேற வழி இல்லாம மறுபடியும் இந்த சைமனை பத்தி தான் பேச வேண்டியிருக்குது. சீமான் இன்னைக்கு காலையிலேருந்து உதிர்த்த பல முத்துக்கள் கேட்க முடியல காதுல, அந்த அளவுக்கு ஒரு லிமிட்டே இல்லாமல் பேசி வச்சிருக்காப்புல. அதான் அவனை பத்தி பேச மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே சார், அப்புறம் ஏன் சார் பேசுறீங்க அப்படின்னா. பிறகு நண்பர்கள் தான் சொன்னாங்க, சார் நீங்க அப்படிலாம் பேசாமலாம் இருந்துடாதீங்க, நம்மெல்லாம் பேசியே அவன் இந்த அளவுக்கு திமிரெடுத்து ஆடுறான்னா நம்ம எல்லாரும் பேசுறதையும் விட்டோம்னா அப்புறம் என்ன சார் ஆகுறது, அதனால கண்டிப்பா பேசணும் அப்படின்னு நண்பர்கள் எல்லாரும் கேட்டுக்கொண்டதன் காரணமாகத்தான் மறுபடியும் சீமானை பத்தி பேச வேண்டியிருக்கு. நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்னு போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்றவங்க சேனல்ல எல்லாம் என்ன பண்றாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்க கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்க இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டீங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நேற்று பே அதான் சொல்லுவேன், காலையில பேசுனதை மத்தியானம் மாற்றி பேசுவோம், மத்தியானம் பேசுனதை ராத்திரி மாற்றி பேசுவோம். இதில் நேற்று பேசுனதை இன்னைக்கு மாற்றி பேச மாட்டானா என்ன? இன்னைக்கு காலையில தருமபுரியில தான் இருந்து பேசியிருக்காப்புல போல கன்றாவியான ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறான். என்ன வார்த்தை இது? என்னோ வயசுக்கு வந்த பொண்ணை குச்சியில வீட்டில் உட்கார்ந்துருந்த பொண்ணை அங்கேருந்து தூக்கிட்டு போய் கம்மங்காட்டில் வச்சு கற்பழிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு தத்துவத்தை எடுத்து விட்டுருக்கிறான். ஏண்டா சீமான் அறிவு கெட்டவனு, கொஞ்சம் கூட உனக்கு சபை நாகரிகமே வராதா? ஒவ்வொரு நாளும் நீ வந்து தரம் தாழ்ந்து பேசுவ. நேற்று தரம் தாழ்ந்து பேசுனதை விட இன்னைக்கு தரம் தாழ்ந்து பேசுவேன். நான் இன்னும் நாளைக்கு இன்னும் கொஞ்ச நாள் போனா என்ன என்னெல்லாம் பேசுவான்னு தெரியல. இனிமே ப்ரெஸ் மீட்ல கெட்ட வார்த்தைலாம் சொல்லி பேசுவான் போல இருக்கு. அந்த ரேஞ்சுக்கு போயிட்டாப்ல. ரேப்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல நம்ம என்ன பிடிச்சி இழுத்துட்டு வந்தோமா? விரும்பி தானே வந்து படுத்தாவும். விரும்பி வந்து படுத்ததாவே இருக்கட்டும்பா. ஆனா அது அந்த விருப்பத்தை எப்படி வந்தது? நீ பெரிய ஆண் அழகன்னு நினைச்சிட்டு உன் கூட வந்து படுக்க போறேன்னு வந்தாங்களா? நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி தானே கூப்பிட்டு வந்த.
கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி தானே கூப்பிட்டு வந்த. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கே கல்யாணத்துக்குன்னே போய் கூட அப்புறம் என்ன சொல்லியிருக்க, நான் நாத்தி என் கோயிலில் வச்சு கல்யாணம் பண்ண எல்லாரும் அசிங்கமா பார்ப்பாங்க, அதனால இன்னொரு நாள் பண்ணிக்கலாம், வேற இடத்துல பண்ணிக்கலாம்னு சொல்லி ஏமாத்தி தானே கூப்பிட்டு வந்தேன். அப்போ நீ தொடர்ச்சியா அந்த பொண்ணை வந்து திருமணம் செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி தான் ரேப் பண்ணியிருக்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. ரேப்புக்கு கவர்மெண்ட் கொடுக்குற டெ டெஃபனிஷன் என்ன தெரியுமா? திருமணம் ப செய்து கொள்கிறேன் என்று பொய் சொல்லி ஏமாத்தி ப உட உடலுறவு கொண்டா அது ரேப்பு. ஒரு பெண்ணின் விருப்பம் இல்லாமல் உடலுறவு கொண்டா அது ரேப்பு. இன்னும் சொல்ல போனா சொந்த மனைவியிடமே அவர்கள் விருப்பம் இல்லாமல் நீ நெருங்கினா அதுவே ரேப்பு தான். அதை கூட வேணாம், இன்னும் கூட இன்னும் ப தெளிவாக ப புரியுற மாதிரி சொல்றேன். ப்ராஸ்டியூஷனை ஒரு தொழிலாக செய்யக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவரது விருப்பம் இல்லாமல் அவரோடு உடலுறவு கொண்டால் அதற்கு பேரும் ரேப்பு தான். நீ வந்து என்ன கதை சொல்லிட்டு இருக்கிற? வயசுக்கு வந்து குச்சியில் உட்காந்துருக்க பிள்ளைய தூக்கிட்டு போய் வயக்காட்டில் வச்சு கற்பழிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படின்ற. உன்னையெல்லாம் எதை கொண்டு அடித்தாலும் திருந்தவே மாட்டேடா நீ. நீ வாழ்க்கையில உருப்படவே போறது இல்லைன்றது வந்து ரொம்ப தெள்ள தெளிவான தெரிஞ்ச விஷயம். இதை வந்து ஒரு அரசியல்வாதி இப்படியெல்லாம் பேசலாமா? ஒரு அரசியல்வாதி அதுக்குன்னு அந்த பதவிக்குன்னு ஒரு தகுதி இருக்கு. அந்த அடிப்படை ஒரு நாகரிகம், மரியாதை இதெல்லாம் எதுவுமே உனக்கு வராதா? கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம பொ பொதுவெளி கூட இல்லை, பத்திரிகையாளர் பேட்டியில பேசுற, ஒரு பொதுக்கூட்ட மேடையில பேசினா கூட அப் அப்படி பேசினாலே தப்பு தான். ஆனா அதை கூட யாரும் கேட்க வேண்டாம், அதை கூட யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா இங்க கேள்வி கேட்கிற இடத்துல பிரஸ் நின்றுகிட்டு இருக்குது. இந்த பிரஸ் வாயில பூரா என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்காங்க, எப்படி சார் இப்படி அசிங்கமா பேசுறீங்க அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்களா? ஒருத்தருக்கு கூட அந்த துணிச்சல் இல்லையா? என்ன ட்ரைனிங் எடுத்தீங்களோ தெரியல. ஒரு தடவை செந்தில் வேலு அதை சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. எல்லாம் போறீங்களே, உங்களுக்கு உங்க சீனியர்லாம் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? என்ன நீங்க பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி கேட்க தெரியாதா? ஒரு கேள்வி கேட்டு அவன்கிட்ட பதில் வாங்க முடியாது, அவன்கிட்ட பதிலே வாங்க முடியாது. நீ என்ன கேள்வி கேட்டாலும் பதிலுக்கு கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பான் அவன். அவன் ஒரு என்ன சொல்றது, லூசுன்னு தான் சொல்லணும். என்ன கேள்வி கேட்டாலும் பதிலுக்கு கேள்வி தான் கேட்பானே தவிர பதில் சொல்லவே போறதில்லை. ஆனா நீங்க போறவங்க தொடர்ந்து அந்த கேள்வியை இன்சிஸ்ட் பண்ண வேண்டியது தானே, ஏன் இன்சிஸ்ட் பண்ண மாட்டீங்க? அவன் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான், அருவருப்பா பேசுறான், யாருமே கண்டுக்க மாட்டீங்க. இது இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் பாருங்க, ஒரு முன்னாள் ராணுவ வீரர், அவர் இந்த தேசத்துக்காக சேவை செஞ்சிருக்காரு. தேசத்துக்காக சேவை செஞ்சுட்டு போலீஸ் சட்டை பிடிச்சி இழுப்பியா நீங்க இழுப்பீங்களா நீங்க? முதல்ல இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க, அவர் எக்ஸ் எக்ஸ் சர்வீஸ் மேன்லாம் கிடையாது. அவர் வந்து அந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னு சொல்லக்கூடிய பிஎஸ்எஃப்ல பணி புரிந்தவர். இராணுவத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. இப்போ மிலிட்ரி கேன்டீன்லாம் ஒன்று வச்சிருக்காங்கல்ல, மிலிட்ரியில் ரிட்டையர் ஆனவங்கலாம் போய் தங்களுக்கு தேவையான பொருள்லாம் வாங்குவாங்களே, அந்த மிலிட்ரி கேன்டீன்லலாம் இவர் அலௌடே கிடையாது. ஏன்னா இவர் இராணுவத்தில் பணிபுரிந்தவர் இல்லை, எல்லை பாதுகாப்பு படையில பணிபுரிந்தவர். அதற்காக அவர் அந்த பணியை வந்து மட்டமா சொல்றேன்னு நான் சொல்ல வரல. அதையிலையும் ஏன் பொய் சொல்ற?
இராணுவ வீரர், இராணுவ வீரருக்கே அது அவம அவமரியாதை ஆகிப்போச்சு, அதாவது இந்தியாவுக்கே அவமரியாதை ஆகிப்போச்சு, அந்த ரேஞ்சுக்கெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கிற நீ பண்ணி வச்சிருக்கிறது பொம்பளை கேஸு. அந்த பொம்பளை கேஸ்ல நீ ஒரு காவல்துறைக்குன்னு ஒரு மரியாதை உண்டு, அந்த மரியாதையை நீ கா கொடுத்தியா? அதை கொடுக்கவே இல்லை. சம்மனை கிழிக்கலாமா? கிழிக்க கூடாது, அது சட்டப்படி குற்றம். இன்னைக்கு காலையில நம்ம கயல்விழி வேற பேசுறாங்க. ஆஹ் அவங்க கைது பண்ணா என்ன தானே கண்ணி கைது பண்ணியிருக்கணும், அவர் பாவம் அவரை போய் கைது பண்ணியிருக்காங்க, நான் தானே கிழிக்க சொன்னேன், அப்படின்னா என்னெல்லாம் நீங்க கைது பண்ணிருக்கணும், எதுக்கு அவரை கைது பண்ணீங்க அப்படின்னு ரொம்ப மடக்கி கேட்டாங்களாம். இதால் இந்த கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்காரு உங்களை பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டு கொல்லையில பழகிறதுக்கு இத்தனை பொண்ணுங்க இருக்கும்போது போயும் போயும் பழகிறதுக்கு ஒரு பொம்பளைய பிடிச்சிருக்கியே அப்படின்னு என் பொண்டாட்டி என் கழுத்தை பிடிச்சி நெரிச்சா அப்படின்னு உங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு தான் பேட்டி கொடுக்குறாரு. நீங்களும் சிரிச்சிட்டு இருக்கீங்க வெக்கம் இல்லாம. இது எல்லாம் போட்டுங்க. மற்ற நேரம்லாம் பேட்டி கொடுக்கும்போது தடிமாடு மாதிரி எதாவது ஒரு பத்து பசங்களை நிப்பாட்டி வச்சுக்கிறேன். இந்த விஜயலட்சுமி கேஸ் வரும்போது பேட்டி கொடுக்கும்போது மட்டும் பின்னாடி ஃபுல்லா ஒரு பத்து பொம்பளை பிள்ளையெல்லாம் நிப்பாட்டி வச்சுக்கிறிய. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு, மானம் மானம் வெக்கம் சூடு சொரணையே இல்லையா? சீமான கேட்கலங்க, அந்த பெண்களை பார்த்து கேட்கிறேன். உங்களை போன்ற ஒரு சக பெண்மணி தன் க தன்னை இப்படி சீமான் பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கான விளக்க கூட்டத்துல உங்க அண்ணன் வெக்கமே இல்லாம அவன் போய் உட்கார்ந்துருக்கான். அவன் பின்னாடி போய் நிக்கிறீங்களே, நீங்க கட்சியில இருங்க வேணான்னு சொல்லல, கட்சியில இருங்க வேணான்னு சொல்லல, உங்க வீட்டுல கேட்க மாட்டாங்களா? ஏமா அவன் வந்து அப்படி ஒரு கேஸை பத்தி பேசிட்டு இருக்கிறான், அங்க போய் எதுக்குமா நீ நிக்கிற அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? அந்த பெண்ணுக்கு ஆதரவா போய் நின்னீங்கன்னா கூட பரவாயில்ல, சீமானுக்கு ஆதரவா அங்க போய் நின்றுட்டு இருக்கிறீங்க. நீங்க தயவு செய்து, நீங்க நாம் தமிழர்ல இருக்கிறத பத்திலாம் எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா இந்த மாதிரி இந்த விஜயலட்சுமி கேஸுக்கு அவன் பேட்டி கொடுக்குற நேரத்துல மட்டும் பின்னாடி போய் தயவு செய்து நிக்காதீங்க. பாக்குறவங்க உங்களை தான் தப்பா நினைப்பாங்க, புரியுதா? உங்க இமேஜ் தான் கெட்டு போகும். உங்க அண்ணன் அவ்வளோ உத்தமெல்லாம் கிடையாது. ஹைகோர்ட்ல இந்த இதை தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு அவர் ஏன் சொன்னாரு? ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும் ஆதாரங்களை எல்லாம் பார்த்துட்டு இந்த ஆதாரங்களே இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னா இன்னும் இவனை ஏன் விசாரிக்காம வச்சிருக்கீங்க அப்படின்னு தான் ஹைகோர்ட்டு காரி துப்பியிருக்காங்க அவன் மூஞ்சிலேயே. அப்படி துப்புனதுக்கு அப்புறமா அவன் அவன் பாட்டுக்கு தொடச்சிட்டு வந்துருவான். அவன் எதை பத்தியுமே கவலைப்பட மாட்டாங்க. பிரபாகரனோட சேர்ந்து நீங்க டூப்ளிகேட் போட்டோ தானே எடுத்தீங்களாமே, அது போட்டோஷாப் ஆமே அப்படின்னு கேட்டதுக்கு என்ன பதில் சொன்னான் அவன்? அதை விடு, இவ்வளவுதான் அவனோட பதில், வேற எதுவுமே பதில் சொல்லலை. அது போட்டோஷாப்பா இல்லை அந்த பையன் வந்து என் மேல காழ்ப்புணர்ச்சியில பேசுறான், எதுவும் பேசல, அதை விடுங்க, அவ்வளவுதான். அப்படியே தொடச்சு போட்டு போயிட்டே இருப்பான். நீங்க போய் இந்த மாதிரி ஒரு பாலியல் குற்றவாளிக்கு அவர் மனைவி வ வக்காலத்து வாங்குறாங்கன்னா அது அவங்க பிரச்சனை, அவங்க கணவருக்கு அவங்க என்ன வேணா பண்ணிட்டு போறாங்க. பெரிய சத்தியவான் சாவித்திரி மாதிரி என் புருஷன் என்ன தப்பு பண்ணாலும் நான் போய் சத்தியவான் சாவித்திரி கூட சொல்ல முடியாது, நளதமயந்தி தான் சொல்லணும். யாரோ தெரியல, யாரை உதாரணம் சொல்றதுன்னு தெரியல. யாரோ ஒரு பத்தினி வந்து தன் கணவர் வந்து தொழுநோயால் பாதிக்கப்பட்டாலும் அவர் வந்து பரத்தையர் வீட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுவாரு அப்படின்றதுக்காக கூடையில வச்சு தூக்கிட்டு போவோம் அந்த அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வேணா கயல்விழியை வேணா தூக்கிட்டு போட்டுவோம் சீமான், அதை பத்தி உங்களுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க ஏன் அங்கெல்லாம் போய் நிக்கிறீங்க? ஒரு நல்ல தமிழச்சியாக, ஒரு மானமுள்ள பெண்களாக இன்னொரு பெண்ணுக்கு நடக்கும் அநீதிக்கு நீங்க எப்படி துணை போகலாம் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இது எல்லாத்துக்கும் மேல உங்க அண்ணன் வந்து வெறும் வாய் சவடால் தான். அவனுக்கு எந்த விதத்துலையும் எதுலையுமே தைரியமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் வெறும் வாய் சவடால். நேற்று கிருஷ்ணகிரியில இருந்து பேட்டி கொடுக்கும்போது என்ன சொன்னா, எனக்கு ஏற்கனவே வேலை இருக்கு, நீ சம்மணம் கொடுத்தா உடனே நான் வந்துடணுமா? இல்லை சார் உங்களை நாளைக்கு வர சொல்லியிருக்காங்களாமே வளசரவாக்கம் காவல் நிலையத்துக்கு அப்படின்னு கேட்டதுக்கு என்ன சொன்னா, வர முடியாது, உன்னால ஆனதை பார்த்துக்கோ, என்ன பண்ணுவ நீ, என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு நேற்று கிருஷ்ணகிரியில் உட்காந்து சவடால் விட்டார. சவடால் விட்ட அவங்க அண்ணன் இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஆறு மணிக்கு நான் வளசரவாக்கத்துக்கு வந்துடுறேன்னு இருக்கான். அதாவது நீ சாயங்காலத்துக்குள்ள வந்துடுறேன்னு தான் அதோட அர்த்தம். அடிச்சு பிடிச்சி தருமபுரியில இருந்தா கிருஷ்ணகிரியில இருந்தான்னு தெரியல, அடிச்சு பிடிச்சி போய் ஓடி வரேன்றான்ல. அப்ப இவங்க அண்ணனோட வீரம் எங்க போச்சு? வர முடியாதுன்னு சொன்னான்ல, வர முடியாதுன்னு சொல்ல வேண்டியது தானே. என்ன பயம்? ஏன் பயம்? வேற ஒன்றும் பயம் இல்லை. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, புரியுதுங்களா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தருமபுரியில சொல்லி அரெஸ்ட் பண்ணி அங்கேயே தூக்கி உள்ள வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, திங்கக்கிழமை வர உங்க அண்ணன் வெளியே வர முடியாது. அவன் பண்ண சவடாலுக்கு இன்னைக்கு சாயங்காலம் வந்து சேரலைன்னா இன்னைக்கு தூக்கி உள்ள வச்சிருப்பாங்க தருமபுரியில. தருமபுரியில தூக்கி உள்ள வச்சிருந்தாங்கன்னா சனி ஞாயிறு முடிஞ்சு திங்கக்கிழமை தான் கோர்ட்டு, அது வேற ஜாமீன்ல கூட வர முடியாது. அதுக்கு பயந்து போய் தான் ஓடி வந்த வீரமான தமிழன் தான் உங்க அண்ணன். நாங்க என்ன எதுக்கு பயப்படுவோம்? நீ தான் சாதாரண ஒரு ரெண்டு நாள் ஜெயிலுக்கே பயந்துக்கிட்டு தான் ஓடி வர்ற. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுங்க, உங்க அண்ணன் என் மேல இருநூத்தி முப்பது கேஸ் இருக்கு, இருநூத்தி முப்பது கேஸ் இருக்கு. எல்லா கேஸும் அவதூறு கேஸு, பொய் கேஸு, ஃப்ராடு கேஸு, பொம்பளை கேஸு, இது மட்டும் தான் இருக்குது. வேற எந்த கேஸும் அரசியல் போராட்டம், நீட் எதிர்ப்பு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம், ஏதாவது ஒரு போராட்டத்துக்கு போய் வழக்கு வாங்கினாரா? ஒண்ணும் கிடையாது. எல்லாம் ஏமாத்து வேலை, பிக் பாக்கெட்டு, ஃப்ராடு, பொம்பளை கேஸ்னு இப்படி எல்லாம் அருவருக்கத்தக்க கேஸ் தான் அவர் மேல இருக்கே தவிர ஒரு கேஸ் கூட அரசியல் வழக்கே கிடையாது. ஸ்டெர்லைட் ஆலை போராட்டத்துல உண்மையான நாம் தமிழர் தம்பிகள் போராடி ஜெயிலுக்கு போனப்ப கூட அருணா ஜெகதீசன் கமிட்டியில வந்து சொன்னது என்ன சொன்னா இவன், எனக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது, யாரோ ஆர்வத்துல அவங்களா போயிருக்காங்க, அதுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்ன ஆள் தான் உங்க அண்ணன். ஸோ தயவு செய்து புரிஞ்சுங்க, அவன் நாளுக்கு நாள் தன்னுடைய தரத்திலிருந்து இன்னும் இறங்கி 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 போய்கிட்டே இருக்கிறான். இது உங்களுக்கு தான் நல்லது இல்லை. ஏற்கனவே வெளியேறிய தம்பிகளை போல மற்றவங்களும் சீக்கிரமா வெ- வெளியேறுங்க. அதுதான் உங்களுக்கு, உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது, உங்கள் எதிர்காலத்துக்கு நல்லது. இது குறித்த கருத்துக்களை நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.